ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபாவின் நூறாவது பிறந்த நாளை கொண்டாடும் வேளையில் பாபா உலகம் முழுவதும் பரப்பிய அன்பு, சேவை, சத்தியம், தர்மம் ஆகிய தெய்வீக செய்திகளை நினைவு கூறும் புனித நாள் இன்று. பெங்களூர் நகரத்தின் இதயமாக விளங்கும் நம்ம மெட்ரோ பாபா அவர்களின் தெய்வீக செய்திகளை இன்று பெங்களூர் நகரத்தின் இதயமாக இயங்கும் நம்ம மெட்ரோ பாபா அவர்களின் தெய்வீக செய்திகளை ரயில் நிலையங்களிலும் பயணிகள் பயணம் செய்யும் ரயில்கள் உள்ளேயும் ஒளிபரப்பப்படுகிறது. ஒவ்வொரு பயணியும் டிக்கெட் வாங்கும்போது, ரயிலில் அமரும் போதும் பாபாவின் லவ் ஆல் சர்வ் ஆல், அனைவரையும் நேசி, அனைவருக்கும் சேவை செய், ஹெல்ப் எவர் ஹர்ட் நெவர், எப்போதும் உதவி செய், யாரையும் காயப்படுத்தாதே என்ற வார்த்தைகளை பார்க்கிறார்கள். அது ஒரு காட்சி மட்டுமல்ல, அது அன்பு நகரும் ரயிலாகவும் சேவை நிறைந்த நிலையாகவும் மாறியுள்ளது. பெங்களூர் மெட்ரோ தினமும் ஆயிரம் கணக்கான மக்களை இணைக்கிறது. அந்த பயணத்தின் நடுவே பாபாவின் செய்தி ஒளிபரப்பப்படுகிறது. ஆன்மீகம் நாள்தோறும் வாழ்க்கையில் கலந்து செல்ல வேண்டும் என்ற உண்மையை நினைவூட்டுகிறது. பயணிகள் எங்கும் தங்கள் பணியில், வாழ்க்கையில் பிஸியாக இருந்தாலும் ஒரு நிமிடம் அந்த திரையை பார்த்தால் ஒரு சிந்தனை, ஒரு அமைதி, ஒரு புன்னகை மனதில் அவர்களுக்கு பிறக்கிறது. மெட்ரோவில் ஒளிபரப்பப்படும் பாபாவின் செய்தி இதை சொல்கிறது. செயல் நிலையிலும் ஆன்மீகம் மலரலாம். இதுதான் பாபாவின் போதனையின் சாரமாகும். அன்பும் சேவையும் நடைமுறை வாழ்க்கையிலே வெளிப்பட வேண்டும். நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபாவின் அடிப்படை போதனைகள்: ஒரே மதம், அதாவது அன்பின் மதம். ஒரே சாதி, அதாவது மனித சாதி. ஒரே மொழி, அதுதான் இதயத்தின் மொழி. இந்த உலகம் பல பெயர்களாலும் மதங்களாலும் பிரிந்திருக்கலாம். ஆனால் அந்த எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரே இறைவனே ஒரே அன்பு இருக்கிறது என்பதை பாபா உணர்த்தினார். பாபா சொன்னார்கள், அன்பே வாழ்க்கையின் மையம். வாழ்க்கை என்பது அன்புதான். அதை அனுபவியுங்கள். அறிவின் முடிவே அன்பு. அன்பு என்பது உணர்ச்சி அல்ல, அது நம்முடைய உயிரின் இயக்கம். அன்பே ஒரு மனிதனை தெய்வமாக உயர்த்தும். Help ever, hurt never. சேவை என்பது தெய்வ வழிபாடு. Duty is God, work is worship. நாம் எவ்வளவு பேசினாலும் உண்மையான ஆன்மீகம் நாம் பிறருக்காக செய்த ஒரு சிறிய சேவையில்தான் வெளிப்படும். நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறியது ஐந்து மனித மதிப்புகள்: சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை. இவை அனைத்தும் சமயத்திற்கும் எந்த நாட்டிற்கும் பொதுவானவை. இவை இல்லாத கல்வி, வளர்ச்சி, செல்வம் எல்லாம் முழுமையற்றது. பாபா மற்றொன்றும் சொன்னார்கள், உண்மையில் நான் யார் என்ற கேள்விக்கு நீங்கள் மூவர். நீங்கள் நினைப்பவர், பிறர் உங்களை எவ்வாறு நினைப்பவர். உண்மையில் நீங்கள் யார்? நாம் நம்முள் உள்ள தெய்வத்தை அறிந்தால் மற்றவரில் இருக்கும் தெய்வத்தை காணலாம். அதுவே நம் பாபா நமக்கு போதித்த நன்னறிவு. பெங்களூரு தொழில்நுட்பத்தில் முன்னேறிய நகரம். ஆனால் இப்போது அது தெய்வீக ஒளியையும் தாங்கும் நகரமாக வெளிப்படுகிறது. மெட்ரோ ரயில்களில் பாபாவின் வார்த்தைகள் ஒலிக்கின்றன. அன்பு கொடு, சேவை செய். இது நகரத்தின் இதய துடிப்பு போல் பரவுகிறது. அது நாம் அனைவருக்கும் ஒரு நினைவூட்டல். நீங்கள் எங்கு இருந்தாலும் பாபாவின் செய்தி உங்களுடன் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. நீங்கள் மெட்ரோவில் சென்றால் அந்த திரையில் தெரியும் ஒரு வாக்கியத்தை மனதில் நினைவில் கொள்ளுங்கள். இன்று நான் யாருக்காவது உதவி செய்தேனா என்று சிந்தியுங்கள். ரயிலில் ஒருவருக்கொருவர் இருக்கை கொடுங்கள். புன்னகையுடன் பாருங்கள். அதுவும் ஒரு வகையான சேவைதான். பாபா சொன்னார்கள், அன்புடன் செய்யும் வேலைதான் வழிபாடு. நீங்கள் வேலையில் நேர்மையாக இருந்து செய்தால் அந்த வேலை ஆன்மீகமாக மாறுகிறது. இன்றைய இளைஞர்கள் மெட்ரோவில் அதிக பயணம் செய்கிறார்கள். அவர்களுக்கு பாபாவின் செய்தி நேரடியாக காணப்படுகிறது. அந்த ஒரு வாசகம் கூட ஒரு வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. இந்த சமூகத்தில் பாபாவின் போதனையை செயல்படுத்தும் வழி சிறிய சேவை, பெரிய மாற்றம். பாதுகாப்பாக பயணிக்கும்போது பிறரை கவனியுங்கள். முதியோருக்கு உதவுங்கள். சுத்தமாக வைத்துக்கொள்ளுங்கள்.
இவையும் சேவையின் வடிவங்களே. இன்று பெங்களூரு மெட்ரோவில் பாபா செய்தி திரைகளில் ஒளிபரப்பப்படுகின்றன. ஆனால் அந்த ஒளி நம் இதயங்களிலும் ஒளிர வேண்டும். நாம் படிக்கும் பாபாவின் வாசகங்கள் அந்த திரையிலிருந்து நம் செயல்பாட்டிற்கு வர வேண்டும். நம் வாழ்விலே அன்பும் சேவையும் மலர வேண்டும். நம் நகரம் வளரட்டும், ஆனால் அதன் இதயத்தில் அன்பும் நன்னெறியும் வேரூன்றட்டும். அதுவே நம் பாபா அவர்களின் கனவு. அன்பால் ஆன உலகம்தான் நம் பாபாவின் கனவாகும். இன்று நாம் அனைவரும் ஒரு வாக்குறுதி கொள்ளலாம். நான் எப்போதும் அன்பாக நடந்து கொள்வேன், எப்போதும் உதவி செய்வேன், யாரையும் காயப்படுத்த மாட்டேன். இது மட்டுமே நம் பாபாவிற்கு நம்மால் அளிக்கக்கூடிய பிறந்தநாள் பரிசாகும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.